சில சமயம் மீள முடியாத தனிமைக்கு தள்ளப்படுகின்றேன். எனது பேச்சுக்கு பிறரிடமிருந்து மதிப்பு குறையும் போது, மனகாயங்கள் ஆறிய போதும் நினைவுக்கு வரும்போதெல்லாம் வலிகள் மட்டும் ஏனோ புதிதாகவே இருக்கின்றது. பிரிந்து போவாய் என தெரியும், மறந்து போவாய் என தெரியாது. பேசி பயனில்லாத போது மௌனம் சிறந்தது. பேசியே அர்த்தமில்லாத போது பிரிவே சிறந்தது. எரித்து கொண்டிருக்கும் நினைவுகளை அணைத்து கொண்டிருக்கின்றேன் மையில் வரிகளாக. சில காயங்கள் ஆறாதிருப்பதே நல்லது, மீண்டும் காயங்களை ஏற்படுத்தி கொள்ளாதிருக்க. பிரிவின் வலி பிரிந்தவர்களுக்கு மட்டுமல்ல, பிடித்தவர் அருகில் இல்லாதவர்களுக்கும் தான். சிலரது வாக்குறுதிகள் தண்ணீரில் எழுதும் எழுத்துக்களை போன்றதே. பசித்தவர்களுக்கு தெரியும் உணவின் அருமை, இழந்தவர்களுக்கு புரியும் உறவின் அருமை. சில நேரங்களில் தனிமை கடினம், சில நேரங்களில் தனிமைதான் இனிமையான தருணம். நிஜத்தின் வழியில் கற்பனையெல்லாம் இறந்து போனது. கலைந்து போன கனவிலும் வலியான நினைவுகள். சில ரணங்களை மறக்க ஏதோ ஒன்றை மனம் ரசிக்கத்தான் வேண்டும். தொட்டுச் செல்லும் நினைவுகளை தான் விடாமல் துரத்துகின்றது மனம். உறக்கம் தொலைந்த இரவுகளில் உறங்கிய நினைவுகள் விழித்து கொள்கிறது. கண்களில் மிதந்த அழகிய காட்சியெல்லாம் சில நேரங்களில் தூசியாகி கண்ணீரை தருகிறது. நினைவுகளும் சுமை மனதுக்கு தொல்லையாகும் போது, நம் உறவாக இல்லாத போதும் அவர்களின் மரணம் மனதை பாதிக்கத்தான் செய்யுது.